நாலு வருஷமா இன்பது சுற்றுலாம் ஃபர்ஸ்ட் வருஷத்துலேருந்து சொல்றீங்க இருபத்தி ரெண்டு மே இருபத்தி ரெண்டில் இவர்கள் குடும்பத்தோரோடு நண்டு செண்டெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு துபாய்க்கு தனி விமானத்தில் அல்வாதிகாரியில் அல்வாதிகாரி அண்ணிலிருந்து இன்னைக்கு ஒரு டூர் விடாம அல்வதைக்கு போனாலும் கூட போறாரு ஒரு டூர் விடாமல் செல்வதிலிருந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் நீங்க அங்க ஊரை சுற்றி பார்க்க போறீங்க இல்ல சிஜைக்கு போறீங்க எதுக்கோ ஒரு போறீங்க நிச்சயமா நீங்கள் முதலீடுகளை ஈர்க்க செல்லவில்லை ஐரோப்பாவில் ஸ்பெயினோட பொருளாதாரமே நலிவடைந்து கொண்டிருக்கிறது என்று பொருளாதார வல்லுநர்கள் கருத்து கூறி போது ஸ்பெயின்ல இருந்து போய் முதலீடு கொண்டு வரான் அந்த ஸ்பெயினில் போய் ஒரு பீங்கா கம்பெனி கூட்டணும் வரேன் டைல்ஸ் கம்பெனி ஒன்று முதலீடு கொண்டு வரேன் சொல்லி வந்துச்சா ரோக்கா வந்துச்சா எங்க வந்துச்சு எல்லாம் புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறாங்க அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை நீங்கள் நானே இப்போ போடலாம் புரிஞ்சுக்கிறேங்க உங்களை தெரியுமா சும்மா சொல்லக்கூடாது சார் முப்பத்தஞ்சு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி இதான் சார் இப்போ திரு அன்புமணி வெள்ளை அறிக்கை கேட்டிருக்காரு சார் நீங்க வந்து வெளியூர் வெளிநாடுகளுக்கு எல்லாம் போனீங்க நிதியை வந்து ஈர்க்கிறேன்னு சொன்னீங்க அதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படி கேட்டு இதே போல கடைசியாக ஒரு வெளிநாடு சுற்றுப்பயணத்திற்கு பிறகு சென்னை வந்த தான் என்று நினைக்கிறேன் விமான நிலையத்திலேயே வந்து இந்த மாதிரி கேட்கறாங்க சார் வெள்ளை இருக்கா அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு போயிட்டு இவ்வளவு பதில் திரு